தங்கம் விலை பவுனுக்கு 440 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 65,000 ரூபாயை நெருங்கியுள்ளது. தங்கம் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பவுன் 64,000 கடந்து உச்சத்தை எட்டியது. அதன் பின்னர் தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் இருக்கிறது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை மேலும் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் அணிகலன் தங்கத்தின் விலை இன்று பவுனுக்கு 440 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 64,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 55 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 8,120க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
கோல்டு பார்த்தோம்னா நேற்றைக்கும் இன்றைக்கும் மட்டுமே ஒரு கிராம் ஒன்றுக்கு 55 ரூபாயும் ஒரு சவரன் ஒன்றுக்கு 440 ரூபாயும் உயர்ந்திருக்கு. இது வரலாறுலேயே உச்சபட்சமான விலை அப்படின்னு சொல்லலாம், குறிச்சிக்கலாம் இந்த ரேட்டை. ஒரு சவரன் ஒன்று 64,960 ரூபாய் அப்படின்னு முதல் முறையாக வந்திருக்கு. இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வருட கடைசிக்குள்ளேயே ஒரு கிராம் ஒன்று 10,000 ரூபாயும் ஒரு சவரன் ஒன்று 80,000 ரூபாயும் அப்படின்றது வந்து அது வந்து இந்த வருட கடைசின்றதை கூட முன்னாடியே அது ரீச் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 110 ரூபாய்க்கும் கிலோ ரூபாய் 1,10,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.